ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் விக்ரம் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க போகிறப்ப பார்வதி அவங்களுடைய பிஹேவியர் பார்த்தீங்களா, அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டாப் 5 பிக் பாஸ் வந்து ஒரு க்ளூ கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரிக்கான ஒரு வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் பார்வதி கமருதீன் பண்ணுற அசிங்கம்பா அப்படின்னு சொல்கிறவங்க அதை நீங்கள் நார்மலைஸ் பண்ணாதீங்க. டாக்ஸிசிட்டி அப்யூஸ் அப்படின்னு சொல்கிறவங்க அரோராவோடைய கேடுகட்டத்தனத்தை நார்மலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது முட்டாள்தனமாக இருக்குது. இந்த சைடு பண்ணுறது தப்புனா அந்த சைடு பண்ணுறது தப்புன்னு பேசி பழகுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி அவங்க ஃபேமிலி வந்தாங்க. விக்ரம் ஃபேமிலி வந்துட்டு ரொம்ப ஃபன்னான ஃபேமிலிங்க. அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப ப்ரிட்டி, அவங்க அழகாக இருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க. அதாவது விக்ரம் தான் அவங்க ஃபேமிலி கன்சோல் பண்ண மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து இவங்களை வந்து கன்சோல் பண்ண மாதிரியே இல்லை. அதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. அப்படி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அவங்க அப்பா வந்து ரொம்ப அருமையாக பேசினார். விக்ரம் வந்து ரொம்ப லாயர் படிக்கும் போதெல்லாம் அரியர் வச்சுட்டு கிடந்தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு, அவங்க ஒய்ஃபும் வந்து வெளியே எல்லாருமே வாங்க இன்வைட் பண்ணி வேறு லெவலில் ஒரு மரியாதை உங்களுக்கு நான் கொடுக்கணும். ஏன்னா எங்கள் பையனை அவ்வளோ தூரம் வந்து இந்த வீட்டில் இருக்க வச்சதுக்கு எல்லாருமே கூட போகிறாங்களாம். கூப்பிட்டு ஒரு பார்ட்டி மாதிரி வந்து த்ரோ பண்ணி அவங்களுக்கு ஏதாவது வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி 10 பொருத்தம் நம்ம விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. விக்ரம் வந்து ரொம்ப நல்ல பையன், அவனுக்கு திவ்யா, அது திவ்யாவாக அது அனிதா கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டானது. அதே மாதிரி ஒருத்தவங்களை சிரிக்க வைக்கிறது தான் கஷ்டம், அழ வைக்கிறது ஈஸி என்ன மாதிரி அப்படின்ற மாதிரி அவங்கள தாழ்த்தி விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு பூட்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, விக்ரம் தான் கண்டிப்பாக டைட்டில் வின்னராக பார்க்குறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னவனே கானா வினோத் வந்து ஒரு பாயிண்ட் வந்து போட்டார். அப்படியே ஒரு பாட்டு ஒன்று பாடினார், பஞ்சாப் புகழ்ச்சாணி மாதிரி பண்ணுறாவ அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து செம ஃபன்னாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அதை பார்த்தோம். ஆனால் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, 45 நிமிஷம் தான் வந்து இருந்தது எனக்கு தெரிஞ்சு. விக்ரமுடைய ஃபேமிலி டக்கான்னு அனுப்பிச்சு விட்டாங்க. உடனே அவங்க அப்படியே கிளம்பிட்டாங்க மெயின் டோர் வழியாக அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ சுபி ஃபேமிலிக்காக வந்து எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 மணிக்கு மேலே வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் பாயிண்ட்டு அட்ரஸ் அப்படிங்கிறது தான். சரி, மேட்ருக்கு வருவோம். அரோரா வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அரோரா சப்போர்ட்டர்ஸ்லாம் பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், பார்வதி கமருதீன் கூட இருக்கிறது வந்து தப்பு தான் அந்த வீட்டில். பட் அரோரா என்ன நார்மலைஸ் பண்ணுறீங்க? அவள் எத்தனை ஆம்பளைகிட்ட உரசிட்டு இருக்கா. முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த பிக் பாஸ் வந்து ஆபாசமாக ஆக்குனது முதல்லே அதுதான்.
அப்படிப்பட்ட ஆட்களை வந்து நார்மலைஸ் பண்ணி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து டாப் 5ன்றாங்க, கேஷ் பாக்ஸுன்றாங்க. டேய் ஓட்டும் போட்டுட்டு இருக்கானுங்க, என்ன இலவனே தெரில. ஓகே, அது அவங்களுடைய இது, பட் அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஓகே, ஸோ பாருவும் காமருதீனும் அவங்க அம்மா போனதுலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் வராத மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு உருவாகுது. பட் நைட்டு தான் பார்க்கணும். நைட்டு வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு நைட்டும் அவங்க சீனில் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் கொஞ்சம் பார்க்க முடியும். இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எதுவுமே இல்லை. கொஞ்சம் தூரமாக தான் உட்காந்துட்டு இருக்கானுங்க. அங்கங்கே வந்து பக்கத்தில் போனாலும் பேசிக்கிறானுங்க. அவங்க அம்மா போனதுலேருந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. பட் இவங்களை நம்ப முடியாது அப்படிங்கிறது. சரி, டாப் 5 என்னது, பிக் பாஸ் என்ன க்ளூ கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டை வந்து போட்டு விட்றாங்க. என்ன அப்படின்னா, விக்ரம் தான் உள்ளே புஷ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. என்ன சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, அவங்களுடைய டாப் 5 வந்து ரொம்ப சிம்பிள். திவ்யா, அரோரா, கனி, சபரி, கமருதீன், சரிங்களா? அப்படி இல்லைன்னா வந்து விக்கல்ஸ் விக்ரம். இதுதான் வந்து டாப் 5. இப்போ பார்வதி நிலமை, வினோத் நிலமை. ஓ, வினோத் இருக்காரியா? வினோத், திவ்யா, அரோரா கன்ஃபார்மியா? மிச்சம் ரெண்டு பேர் தான் யாருங்கிறது தெரில. கனி சபரியா இருக்கலாம், கமருதீன் கனியாக இருக்கலாம். பட் கனியும் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, கனியை புஷ் பண்ணுறாங்க. அரோரா கேஷ் பாக்ஸ் பண்ணால் கூட சாண்ட்ரா எலிமினேட் பண்ணிடுவாங்க. எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணிவிட்டு வினோத், திவ்யா, அரோரா, அப்புறம் வந்து யார் டிடிஎஃப் எடுக்கிறாங்களோ அவங்க சபரியா, கமருதீன், கனி, இதுதான் இவங்க டாப் 5 பண்ணுறாங்க அப்படின்றது க்ளீனாகவே இவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் பார்க்கும் பொழுது இதைத்தான் புஷ் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து இந்த பேட்டர்னில் இந்த சீசனில் யாருனாலும் டைட்டில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.